ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு 10ஆம் இடமும் பதவி சுகமும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுத்திருந்தால் பதவி, பட்டங்கள், பெயர், புகழ், செல்வாக்கை பெறுவார்கள். அதாவது இந்த பதவிக்காக இருக்கும் போட்டி இருக்கும் பாருங்க, மிகப்பெரிய போட்டி. அது சிஎம் ஆகட்டும், பிஎம் ஆகட்டும், மினிஸ்டர் ஆகட்டும், வட்டம், மாவட்டம், வார்டு பிரதிநிதி, இதுக்கெல்லாம் வர்றதுக்கு, அந்த பதவிக்கு வர்றதுக்கு அவங்க படுற பாடு சொல்லி மாளாது. அந்த மாதிரி பதவி சுகத்தை பெறுவதற்கு அவர்களுடைய ஜாதகம் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். அப்போ பதவிக்கு எந்த இடம் என்றால் 10ஆம் இடம்தான் பதவியை பற்றி சொல்லக்கூடிய இடம். புராண காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்ணாசை மகாபாரதமும் பெண்ணாசை ராமாயணத்தையும் பற்றி சொல்லக்கூடியது. மகாபாரதத்தில் 5 பேர் இருக்காங்க. யார் ஆள்றது அப்படிங்கிற போட்டி வந்துடுது. அப்போ தனது கணவன்கிட்ட கேட்குற வரத்தை பரதனின் தாயார், எனது மகன்தான் ஆட்சிக்கு வர வேண்டும், ராமன் காட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. சரி என்று ராமனுடைய தகப்பனாரும் அழுது கொண்டே வரத்தை கொடுக்கிறார். ராமன், லட்சுமணன், சீதை காட்டிற்கு செல்கிறார்கள். ஆனால் பரதன் பதவி சுகத்தை அனுபவித்தானா? அனுபவிக்கவில்லையே. ராமனின் பாதச்சுவடுகளை வாங்கி வந்து அந்த சிம்மாசனத்திலே வைத்து ஆட்சி புரிந்தான். ஆக அந்த பரதனுக்கு அந்த பதவி சுகம் தேவைப்படவில்லை, விரும்பவும் இல்லை. ஆனால் பதவி சுகத்தை யார்தான் விரும்பாமல் இருப்பார்கள்? ராமன் காட்டுக்கு போயிட்டு வர்றார், திரும்ப சிம்மாசனம் ஏறுறார். இப்போ மண்ணாசை மகாபாரதமும் பெண்ணாசை ராமாயணமும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பதவிக்காக மக்கள் படும் பாடுதான் என்ன சொல்லி மாளாதே. ஒரு கோவிலில் ஒரு தக்காராகணும், ஒரு தலைவராகணும்னா கூட பதவி, போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் வந்து தான் நிறைய அவர் ஒரு சில வேலைகளை செய்து தான் அந்த பதவிக்கே வருகிறார்கள். அது நியாயமானதாக இருக்குமா? அதெல்லாம் வேறு கேள்வி. பதவி சுகம் வேண்டும். அப்போ பதவி சுகம் வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்திலே 10ஆம் இடம் வலுக்க வேண்டும். பெண்களுக்கு 4ஆம் இடமும் ஆண்களுக்கு 10ஆம் இடமும் ஜாதகத்தில் கெடக்கூடாதுங்க. பெண்களுக்கு 4ஆம் இடம் கற்பு ஸ்தானம், ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. 4ஆம் இடம் சீர்கெட்டு விட்டால் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சீராக இருக்காது. அதே மாதிரி ஆண்களுக்கு 10ஆம் இடம் போஜன பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடியது. பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு வந்துவிட்டால் அவன் எப்படியாவது பொழைச்சிக்குவான். ஆக 10ஆம் இடம் பங்கப்படக்கூடாது. 10ஆம் இடம் என்பது லக்னத்திலிருந்து அப்படியே எண்ணி வரணும். 10ஆம் இடம் பங்கப்படாமல் பதப்பட்டிருக்க வேண்டும், சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் பதவி, பெயர், புகழ், செல்வாக்கை அடைவார். இப்போ நாம் ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இங்கே ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்கள். இது ஒரு தனுசு லக்ன ஜாதகம். தனுசு லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே லக்னாதிபதி குரு நீச்சமாகி இருக்கிறார். 3ஆம் இடத்திலே கும்பத்திலே ராகு, 8ஆம் இடத்திலே செவ்வாய் நீச்சம், 9ஆம் இடத்திலே ஞானகாரகன் கேது, 10ஆம் இடத்திலே சூரியனும் புதனும், 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும், 12ஆம் இடத்தில் சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம். ஆக இந்த ஜாதகத்திலே 3 கிரகம் நீச்சம், 2 கிரகம் உச்சம், 1 கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறார்கள். 5 கிரகம் உச்சம் என்றால் அரசன் அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே 2 கிரகம் உச்சம், 3 கிரகம் நீச்சம். குரு நீச்சம், செவ்வாய் நீச்சம், சந்திரன் நீச்சம், சனி உச்சம், புதன் ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், சுக்கிர பகவான் ஆட்சி. இதுதான் இந்த ஜாதகம். இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் தனுசு லக்கணத்திற்கு 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலேயே இருக்கிறார். புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அல்லவா, அங்கே பாக்கியாதிபதி தனுசு லக்கணத்திற்கு 9ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதி சூரியனும் சேர்ந்து புதாத்திய யோகத்தை கொடுத்து விடுகிறார். இரண்டாம் இடத்திலே தனகாரகனும் தனஸ்தானத்திலே, இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், தனகாரகன் தனஸ்தானத்திலே அமர்ந்து 10ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். குருவிற்கு 5 7 9ஆம் பார்வை, 9ஆம் பார்வை உச்ச பார்வை, நவாச்சர பார்வையாக 9ஆம் பார்வையாக குரு 10ஆம் இடத்தை பார்ப்பது 10ஆம் இடம் அதிக சுபத்தன்மை பெற்று விடுகிறது அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ பத்துக்குடையவன் பத்திலேயே இருக்கிறார். புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம். புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதி, 7 10 குடையவன். அந்த கேந்திராதிபதி கேந்திரத்திலேயே இருக்கிறார். தசம கேந்திரத்திலே புதன், பாக்கியாதிபதி சூரியனும் அங்கே. அப்போ புதாத்திய யோகத்தை கொடுத்தாச்சு. குரு சூரியனையும் புதனையும் பார்க்கிறார். சூரியனும் புதனும் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ 10ஆம் இடம் அதிக சுபத்தன்மை பெற்று வலுவுடன் இருக்கிறது அப்படின்னே சொல்லிடலாம். செவ்வாயோ நீச்சம், குருவோ நீச்சம். இவர்கள் இருவரும் சமசப்தம பார்வையாக பார்த்து கொள்கிறார்கள். உச்சனை உச்சன் பார்த்தால் மன்னனேயானாலும் மர உடை தரித்து வனவாசம் போகணும். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நீச்ச பங்கமாகி ராஜயோகம் பெறுகிறார். இங்கே அஷ்டமஸ்தானத்திலே செவ்வாய் நீச்சம். அஷ்டமாதிபதி என்றைக்குமே வலுக்கக்கூடாது என்பது என்னுடைய கணக்கு. அப்போ அஷ்டமாதிபதி சந்திரனுடைய வீடு, சந்திரனும் நீச்சம், சந்திரனுக்கு இடம் கொடுத்தவர் செவ்வாயும் நீச்சம், செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம். குரு அந்த இடத்தை பார்த்துடுறார், குரு மங்கள யோகத்தை கொடுத்து விடுகிறார். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நீச்ச பங்கமாகி அதுவே ராஜயோகமாகி விடுகிறது. அப்போ குரு நீச்சம் பெற்ற குரு 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு 10ஆம் இடம் பலம் பெற்று விடுகிறது. பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு இவற்றுடன் அதிக சுபத்தன்மையோடு ஒரு விஐபியை போல வலம் வருகிறார். பொருளாதாரத்திலே நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இவருக்கு பதவி பட்டங்கள் தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இவர் தேடியே போகலைங்க. இவரை தேடி தேடி வந்து வாங்க, இந்த கோவில் இந்த தலைவர் பதவி ஏற்றுக்கங்க, நீங்கள் இந்த அரசியல் கட்சியில் நீங்கள் தான் இந்த வார்டுக்கு வார்டு மெம்பராக இருக்கணும், பிரதிநிதியாக இருக்கணும், வட்டச்செயலாக இருக்கணும், மாவட்டமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்தால் அவர் அடுத்த ஒரு சில வருடங்களில் மந்திரியாகி விடுவார். இப்படி பதவி, பெயர், புகழ், செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ளுவார்கள் 10ஆம் இடம் வலுத்திருந்தால். இந்த ஜாதகத்திலே 10ஆம் இடம் வலுத்தது மட்டுமில்லாமல் சுபத்தன்மையுடன் இருக்கிறது. அப்போ சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் யோகவான் தானே. எல்லா அதிர்ஷ்டங்களையும் எல்லா யோகங்களையும் இவர் அடைந்து தீருவது உண்மைதானே. இவருக்கு அந்தந்த காலகட்டத்திலே எல்லா பதவி உயர்வு பட்டங்களை கொடுத்து மிக செல்வாக்காக செல்வந்தராக அந்த பகுதியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு விஐபி, அந்த ஏரியாவில் இவரை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சமுதாயத்தில் வளர்ந்து தானும் வளர்ந்து பிறருக்கும் ஒரு சில வாழ்க்கையை கொடுக்கிறார், பொருளாதாரத்தில் உதவுகிறார். ஏனென்றால் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் 8ஆம் இடத்துல இருக்கு, குருவால் பார்க்கப்படுறார். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலுப்பெற்று விடுகிறது. சிறந்த தான தர்மங்களை செய்கிறார். பண வசதி வந்துக்கிட்டே இருக்கு. பொருளாதாரம் பணம் எங்கே இருந்து வருதுன்னே தெரியல. எந்த பக்கத்தில் இருந்து நாலா பக்கத்தில் இருந்து இவருக்கு அருவி போல பணம் மழை கொட்டிக்கிட்டே இருக்குது. கொடுக்குற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவருக்கு 10ஆம் இடம் வலுப்பெற்று இருப்பதால் இவர் மிகுந்த அதாவது வாழ்க்கையில் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுப்பெற்று விட்டால் பதவி சுகம் இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த 10ஆம் பாவம் வலுப்பட்ட நிலையில் இருந்தவர்களுக்கு யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். இதைத்தான் 10ஆம் பாவமும் பதவி சுகமும் அப்படிம்பாங்க. 10ஆம் இடம் வலுத்திருந்தால் பதவி பட்டங்கள் பெயர் புகழ் செல்வாக்கு உண்டு அப்படின்னு நாம் நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதகத்தை பார்த்து ஒரு உதாரண ஜாதகம்தான். இதை மாதிரி பல விதத்தில் அனலைஸ் பண்ணணும். அதாவது ஜாதகம் என்பது மிகப்பெரிய கடல். அந்த கடலில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள் குறைவான ஆட்கள் தான். இன்னும் தொட்டனை தூணும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தோறும் அறிவு அப்படிங்கிற மாதிரி படிப்பு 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 இந்த ஜாதகத்துக்குள்ளே போய்கிட்டே இருந்தோம்னா உள்ளே போக போக ஆழம் எவ்வளவுக்கு எவ்வளவு போகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஜாதகத்திலே தெளிவு ஏற்படும். படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆக 10ஆம் பாவம் வலுப்பெற்றார் அந்த ஜாதகர் யோகசாலிகள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை இதுவரையில் கிளிக் பண்ணலாம், கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.